உலகத்துல நல்ல விஷயங்கள் எவ்வளவு இருக்குதோ அதே மாதிரி கெட்ட விஷயமும் நிறைய இருக்க தான் செய்யுது. பைபிள், குரான், பகவத்கீதை இதெல்லாம் மனுஷன் வந்து எப்படி வாழணும் அப்படின்னு நல்ல ஒழுக்கங்களை சொல்லி கொடுக்குற புத்தகம். அதே மாதிரி ஒரு மனுஷன் வந்து எப்படிலாம் தப்பு பண்ணலாம், தப்பு பண்ணது மட்டும் இல்லாமல் அதுலேருந்து எப்படிலாம் அவன் எஸ்கேப் ஆகலாம், அது கூடவே ஒரு மனுஷனை வந்து ஒரு குடும்பத்தை வந்து அழிக்கிறதுக்கான மந்திரங்கள், பிளாக் மேஜிக் பற்றி இப்படி ஏகப்பட்ட கெட்ட விஷயங்களை பற்றி மட்டும் இருக்குது ஒரு புத்தகம் அப்படின்னா அதுதான் த Devil's Bible. டெவில்ஸ் பைபிளா? அது என்ன டெவில்ஸ் பைபிள்? அது யார் எழுதுனா அப்படின்னா சாத்தானே தன் கையால எழுதுனது. இதுல வந்து ஸ்பெஷல் என்னன்னா, சாத்தான் வந்து ஒரே ராத்திரியில எழுதுனது மட்டும் இல்லாம உலகத்திலே இது ஒரே ஒரு காப்பி தான் இருக்குது. அது எங்க இருக்குன்னா ஸ்வீடன் நாட்டு மியூசியத்துல இருக்குது. அந்த டெவில்ஸ் பைபிள் பத்தி தான் டீட்டெயில்டா நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம், நான் Christy. The Devil's Bible அதோட உண்மையான பேர் வந்து codex gigas. இது வந்து 13வது நூற்றாண்டு டு 15வது நூற்றாண்டு அந்த காலகட்டத்தில் வந்து எழுதுனது. இந்த புக்கை பத்தி சொல்லணும் அப்படின்னா இந்த புக்கோட அட்டை வந்து மரத்தினால செஞ்சது. ஃபர்ஸ்ட் பேஜ் எடுத்துட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேஜ்ல வந்து ஒரு பெரிய ஆர்ட் ஒன்று இருக்கும். அது வந்து சாத்தானே அதோட கையால எழுதின வரைஞ்ச ஆர்ட்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய ஆர்ட் ஒன்று இருக்கும். இந்த புக்கோட உயரம் கிட்டத்தட்ட 92 சென்டிமீட்டர், அதோட அகலம் வந்து 50 சென்டிமீட்டர். இந்த புக்கோட மொத்த எடை எவ்வளவுன்னு சொன்னீங்கன்னா 75 கிலோ வெயிட், கிட்டத்தட்ட என்னோட வெயிட் அந்த மாதிரி. அப்போ ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க அந்த புக் எவ்வளோ பெரிய புக் அப்படின்ட்டு. நம்ம இந்த காலத்துல தான் பேப்பர்லாம் இருக்குது, அந்த காலத்துல பேப்பர் கிடையாது. இந்த அனிமலோட தோள்களில் தான் எழுதுவாங்க. 160 அனிமல் கொன்று அதில் உள்ள தோள்களை எடுத்து கிட்டத்தட்ட 320 பேப்பர் ஷீட்டு, அதாவது மொத்தம் 640 பக்கங்கள் வந்து இந்த புக்கில் இருக்குது. இந்த புக்கு ஃபுல்லாவே லத்தீன் மொழியினால வந்து எழுதியிருக்காங்க அந்த காலத்துல. குறிப்பா சொல்லணும்னா இந்த புக்கில் வந்து கடைசியில வந்து ஒரு 10 பேப்பர் வந்து மிஸ் ஆயிருக்குது. அந்த 10 கடைசியில மிஸ் ஆன அந்த 10 பேப்பர்ல வந்து என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது அது இன்னைக்கும் ஒரு மர்மமாவே இருக்குது. அப்போ செக் ரிபப்ளிக்ல மன்னராட்சி காலம், அப்போ இப்போ மாதிரி கிடையாது, அப்போ மன்னராட்சி காலம். அப்போ அந்த மன்னராட்சி காலத்துல வந்து ஒரு பிரீஸ்ட், இந்த கிறிஸ்டியன் சர்ச்சிலலாம் இருப்பாங்கல்ல பிரீஸ்ட், அந்த மாதிரி ஒரு பிரீஸ்ட் வந்து ஒரு பெரிய பாவம் பண்ணிடுறாரு. அதாவது வந்து ஒரு பெரிய குற்றம், ஏதோ மரண தண்டனை கொடுக்குற மாதிரி ஒரு பெரிய குற்றம் ஒன்று செஞ்சிடுறாரு. அப்போ மன்னரும் சரி அங்குள்ள மக்களும் சரி இருந்துட்டு அவருக்கு வந்து எப்படியாவது மரண தண்டனை தான் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்றாங்க. அப்போ இந்த பிரீஸ்ட் இருந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னை வந்து எப்படியாவது விட்டுருங்க, என்னை உயிரோட விட்டுருங்க அப்படின்னு அங்குள்ள மக்கள்கிட்டையும் அந்த மன்னர்கிட்டையும் கதறாரு.
நீங்க என்னைய விட்டுட்டீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து என்னோட வித்தைகள், எனக்கு தெரிஞ்ச மந்திரங்கள், நான் இதுவரை அந்த உலகத்துல கத்துட்ட எல்லா பயங்கரமான விஷயங்களையும் நான் உங்களுக்கு வந்து ஒரு புக்கில் எழுதி ஒரே நாள் நைட்டில் அதை உங்களுக்கு தந்துடுறேன் அப்படின்னு அந்த பிரீஸ்ட் வந்து மன்னர்கிட்ட சொல்றாரு. மன்னரும் இருந்துட்டு, ஓகே இவன் ஏதோ சொல்றான், அப்படி இப்படி ஒரே நாள் நைட்ல வந்து எழுத முடியும், சரி அப்படி சப்போஸ் எழுதிட்டான்னா நம்ம விட்டுறலாம் அப்படின்ட்டு அவன் கண்டிப்பா எழுதிட மாட்டான், சரி பார்க்கலாமே அப்படின்னு அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறாரு. கொடுத்தா மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பெரிய புக்கு 640 பக்கம் இருக்கிற அந்த பெரிய புக்கையும் ரெடி பண்ணி அவன்கிட்ட கொடுத்துடுறாரு. ஓகே நீ இதை வந்து எழுது, ஒரே நாள் நைட்ல எழுதணும், இல்லைன்னா உன்னையும் கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி மன்னர் சொல்லிடுறாரு. ஃபைனலா என்ன ஆகுது அப்படின்னா அந்த பிரீஸ்ட் வந்து உட்கார்ந்து எழுத ஆரம்பிக்கிறாரு. எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்கிறாரு, அவரால் வந்து எழுத முடியல, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல எழுத முடியல. கடைசியா என்னடா பண்ணலாம் அப்படின்ட்டு சாத்தான்ட்ட வேண்டுறாரு. சாத்தான்ட்ட வந்து எனக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணு, நான் வந்து இந்த புக்கை வந்து இன்னைக்கு எழுதிட்டேன்னா அந்த நைட்ல எழுதிட்டு எழுதுறதுக்கு நீ வந்து ஹெல்ப் பண்ணி நான் இதை முடிச்சு கொடுத்துட்டேன்னா என்ன வந்து என் வாழ்க்கையை நான் வந்து உனக்கு கொடுத்துட்றேன், நீ வந்து என்னை வந்து எந்த விஷயத்துக்காகவும் நீ வந்து என் உயிரை எடுத்துக்கலாம், என்னை வந்து நீ வந்து உன்னோட தேவைக்காக நீ வந்து என்ன பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. சாத்தானும் வந்து அவன் சொல்ற கோரிக்கையெல்லாம் ஏற்றுட்டு அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. ஃபைனலாக அந்த பிரீஸ்ட் வந்து என்ன பண்றாருன்னா அந்த புக்கை எழுதி முடிக்கிறாரு. அவர் சொன்ன மாதிரியே எழுதி முடிச்சு அந்த மன்னர்கிட்ட கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் மன்னரும் ஓகே ஒரே நைட்ல எழுதிட்டானே அப்படின்ட்டு அந்த பிரீஸ்டை வந்து விடுதலை பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் உள்ள கதை என்னன்னா அந்த பிரீஸ்ட் வந்து சாத்தானுக்கு அடிமையாயிடுறாரு. சாத்தான் வந்து அந்த பிரீஸ்டை பயன்படுத்தி வந்து சாத்தான் நினைக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து இந்த உலகத்துல பண்ணிட்டு இருக்குது. இந்த புக்கு வந்து இப்பவும் ஸ்வீடன் நாட்டோட மியூசியத்துல வந்து இருக்குது. இது வந்து ஒரு வாட்டி வந்து செக் ரிபப்ளிக்கும் ஸ்வீடனுக்கும் சண்டை வரும்போது இவங்க ஸ்வீடன் நாட்டுக்காரங்க அங்கே உள்ள செல்வங்களெல்லாம் கொள்ளடிச்சிட்டு வரும்போது இந்த பைபிளையும் தூக்கிட்டு இது ஏதோ ரொம்ப வித்தியாசமா இருக்க, ஒரு அதிசயமான பொருளா இருக்கு அப்படின்ட்டு இந்த பைபிளையும் தூக்கிட்டு வந்துட்டாங்க. 1697வது வருஷம் வந்து ஒரு தீ விபத்து நடந்திருக்குது ஸ்வீடன்ல. அந்த தீ விபத்துல கூட இந்த பைபிளுக்கு வந்து ஒண்ணுமே ஆகலை. அதை சுத்தி இருக்கிற எல்லா பொருட்களும் எரிஞ்சிருக்கு. ஆனா அந்த பர்டிகுலர் பைபிளுக்கு வந்து இந்த டெவில்ஸ் பைபிளுக்கு வந்து ஒண்ணுமே ஆகலை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா அந்த பைபிள்ல வந்து கடைசி 10 பக்கங்கள் வந்து இன்னைக்கும் இல்லாம இருக்குது, மிஸ் ஆகிருக்குது எப்படியோ. அந்த கடைசி 10 பக்கத்துல வந்து லூசிஃபரை, அதாவது நரக உலகின் தலைவன் லூசிஃபரை கூப்பிடக்கான மந்திரங்கள்லாம் இருந்திருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த புக்கோட உள்ள வந்து ஏகப்பட்ட மந்திரங்கள், எல்லாமே கெட்ட விஷயம் சம்பந்தப்பட்ட மந்திரங்கள், ஏகப்பட்ட மந்திரங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாம இப்போ அதிக மகசூல் கிடைக்கணும், ஒரு விவசாயிக்கு வந்து அதிக மகசூல் கிடைக்கணும்னா இந்த மந்திரத்தை சொன்ன போதும், அவரு அந்த ஏரியாவில் யாருமே எடுக்காத அதிக மகசூல் வந்து அவரால் எடுக்க முடியும்.
தப்பு பண்றது எப்படி, அந்த தப்பை பண்ணிட்டு அந்த தப்புல இருந்து ஒரு மனுஷன் வந்து எப்படி எஸ்கேப் ஆகலாம் அப்படிங்கிற விஷயம். ஒரு எதிரியா, உனக்கு எதிரியா, அந்த எதிரி வந்து விளங்காம போறதுக்கு, நாசமா போறதுக்குள்ள வழி என்ன மந்திரத்தை சொன்னா அவன் விளங்காம போயிடுவான் அப்படிங்கிறது. இந்த பிளாக் மேஜிக்னு சொல்ற இந்த பில்லி சூனியம், இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயம் ஃபுல்லா கெட்ட விஷயங்கள் ஃபுல்லா நிறைஞ்சு அந்த புக்ல இருக்குது. ஃபைனலா என்னன்னா, இந்த புக்கை எவனாவது ஃபாலோ பண்ணாலோ அதை படிச்சாலோ அவன் வந்து அவனுக்குள்ள வந்து ஒரு சாத்தானுக்கு உண்டான குணங்கள் வந்து அவனுக்குள்ள வந்துடும். அவன் ரொம்ப கொடூரமான ஒரு மனுஷன் ஆயிடுவான் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம அவன் வாழ்க்கை அழிஞ்சது மட்டும் இல்லாம அவன் வந்து கம்ப்ளீட்டா சாத்தான் சைடே போய் அப்படியே இறந்து போயிடுவான் அப்படின்ட்டு சொல்றாங்க. இந்த டெவில்ஸ் பைபிள் வந்து நம்ம நினைச்சதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு வச்சுடுவோம். இந்த பைபிள் வந்து உங்ககிட்ட கிடைக்குது, நீங்க வந்து என்ன கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.